அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னி ராசியோ அல்லது பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு இரண்டுக்கு உரிய சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. இது நல்ல அமைப்பில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் ஏற்படலாம், கை கால்களில் பிரச்சனை வரலாம். இப்படி நிறைய விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். அதோடு உங்களுக்கான பலன்கள் இப்படி தான் அமைய போகிறது அப்படின்னும் நிறைய தகவல்கள் ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றிய முழுமையான தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த தெய்வம், அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எதையும் உங்களுக்கு லாபமாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குரு வக்கிர இயக்கத்தில் இருக்கிறதால எதிர்பாராத நன்மை உங்களுக்கு உண்டாகும். புதிய இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. பயணங்கள் உங்களுக்கு ரொம்பவே லாபகரமானதாக தான் இருக்கும். அதாவது நாம் போகக்கூடிய விஷயம் நீங்கள் திரும்பி வரும்போது நல்ல ஒரு மன நிறைவோடு தான் வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்க்கையில் உங்களுக்கு புது வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய பதவிகள் சிலருக்கு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏடா நாம் நமக்கு பிடித்த வேலையை செய்ய முடியலையே, நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், நம்ம எங்கெங்கேயோ போய் நம்ம வேலை தேடிட்டு இருக்கோம், ஆனாலும் அந்த வேலை நமக்கு அமையலையே அப்படின்னுலாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இனிமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நல்லதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பற்றி பார்த்தோம். அதாவது புதன் பலவீனமாக இருக்கிறதால ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நீங்கள் செய்துவிட்டு செய்திருக்க வேண்டாமே அப்படின்னு நினைக்கக்கூடியது உங்களுக்கு இப்போ நடக்கலாம். அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை நல்லா ஆலோசித்து யோசித்து செய்வது தான் நல்லது. அதே போல் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது கேது, எழில், ராகு இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரும். இதை தவிர்க்கிறது நல்லது. எப்போவுமே சண்டை சச்சரவு வர்றது தானே, இப்போ என்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனாலும் இனி இந்த ராசிக்கு இப்படி கேதுவுடைய திசை மாறுறதால நீங்கள் இன்னமும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது.
பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியில் கேது, ஏழு ஏழில் ராகு இருக்கிறதால அருகில் இருக்கக்கூடிய புற்றுமாரியம்மன் கோவில்களில் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு புற்று மாரியம்மன் கோவில் சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதோடு உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம், இனிமேல் திருப்தியான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராசி மற்றும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம். மேலும் ஆன்ம பலம் பெருகக்கூடிய காலகட்டம். குடும்ப விசேஷங்களில் முதல் மரியாதை, கௌரவ பதவிகள் இவையெல்லாம் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகள் உங்களுக்கு துரிதமாக நடைபெறும். காணாமல் போன பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஞாபக சக்தி கூடி வரும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். தொழில் வியாபாரத்தில் முன்னின்று போட்டிகளை சமாளிப்பீங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். வேலையில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சுய சம்பாத்தியம் உங்களுக்கு பெருகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் வேலையில் பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். ஒரு கடனை நீங்கள் வாங்கி மற்றொரு கடனை அடைத்த நிலை மாறும் என்றே சொல்லலாம். தாராளமான தனவரவால் ஆடம்பர செலவில் நீங்கள் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அதோடு பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய சொத்துக்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். தந்தை வழி சுற்றத்தால நற்பயன் மற்றும் உதவி கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களுக்கு கட்சியால ஆதாயம் உண்டாகும். மேலும் பார்த்து சென்ற வரனின் சாதகமான ப பதில் உங்களுக்கு வரும். எதிர்பாலினத்திடம் உங்களுக்கு கவனமாக இருக்கவும், குல இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இது கூட கூட இருந்தே உங்களை கெடுக்க நினைத்த உறவினர்களிடமிருந்து அவர்களுடைய உள்நோக்கத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகுது. அவர்களிடம் இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியும் அவ்வளவு சாதகமான நிலையில இல்லை. முதலீடுகளுக்கு தகுந்த வருமானம் கிடைக்கிறது சற்று சிரமமாக இருக்கலாம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமானதாக அமையாது. போட்டி பந்தயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நில விற்பனை உங்களுக்கு சுணக்கமாக நடக்கும். புதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்களே கிடைக்கும்.
புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்கத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நடைபாதை வியாபாரிகள் சிறப்பான பலனை அடைவாங்க. குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. தள்ளி போன திருமணங்களை மிக நேர்த்தியாக நடத்துவீங்க. பிள்ளை பாக்கியம் கிடைத்து நீண்ட கால ஏக்கத்தில் இருந்து சில தம்பதிகள் விடுபடுவாங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வாக்கு சாதுரியத்தால வியாபாரத்துல மிகவும் முன்னேற்றம் காண்பீங்க. கலைத்துறையினர் பிரபலம் அடைவாங்க. சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. கல்விக்காக அதிகம் செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கலாங்க. தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. எவ்வளவுதான் நீங்க இணக்கமாக நடந்தாலும் கூட குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுதான் யாருக்கும் உறுதி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதோடு வாக்கு கொடுத்தா கண்டிப்பா அதை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களுக்கு சந்திராஷ்டம காலகட்டம் வருது அப்படின்னா அந்த நேரத்துல ரொம்பவே விழிப்போடு இருக்கிறது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுதுங்க. அதுபோல உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரனுடைய சேர்க்கை இவை எல்லாமே நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாகத்தான் அமையும் என்று சொல்லலாம். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்கூடியவர்களாக இருக்கீங்க, நீங்கள் அதை தான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விசா கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவருடன் இருந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு மாறி வரும். இல்லத்தர இல்லத்தரசிகளுக்கு இது ரொம்ப நல்ல வாரமாக இருக்குன்னு சொல்லலாங்க. சிலர் தீர்த்த யாத்திரை சென்று வ வரவதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தவர்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. தடைப்பட்ட உயர்கல்வி வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும்னு சொல்லலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அடமான நகைகள், நிலபுலன்களை மீட்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வரும். இரண்டாம் திருமண முயற்சி உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அதிக கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய மனிதர்களை ரொம்பவே தெரிந்த மனிதர்களை நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவர்கள்கிட்ட அதிகமான பேச்சுவார்த்தையை வச்சுக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது, அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது கடனை அடைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் அதற்கான சாத்தியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் உங்களுடைய பேச்சுக்கு கண்டிப்பாக மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எதையும் மனதில் வைத்து கொண்டு இருக்காதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையால் வியாபாரத்தில் வெற்றிகள் அடையக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் நீங்கள் வெளியில் நீண்ட தூர பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கல்வி செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்றே அதிகரித்து காணப்படக்கூடிய காலகட்டமாக தான் கல்வி செலவு இருக்குது. கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பை நண்பர்கள் ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கடல் கடந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் அமைய போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போல் அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பிட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் என்று பார்க்கும்போது மாத ராசி, வார ராசி என தொடர்ந்து வரும். அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.